வணக்கம் நண்பர்களே. hyundai நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா Venue, Verna, Grand i ten Nios இந்த கார் மாடல்களில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஃபீச்சர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வந்து அப்டேட் ஆயிருக்கு. ஸோ என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி எம்ஜி நிறுவனம் எம் நைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லக்ஸரியான எம்பிவி ரக காரை நம்ம பாரத் எக்ஸ்போவில் வந்து ஷோ பண்ண போகிறாங்க. ஹோண்டா பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த லெவலுக்கு வந்து போகிறாங்க. ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான கார் மாடல்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா hyundai நிறுவனத்தில் என்னென்ன அப்டேட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். வென்யூ காரை பொறுத்த வரைக்கும் வந்து புது வேரியண்ட்டை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. One point two litre M P I petrol S X executive manual transmission அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ வேரியண்ட் வந்து அறிமுகமாயிருக்கு. பத்து புள்ளி எழுபத்தி ஒன்பது லட்சத்துலேருந்து இந்த வேரியண்ட் வந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்ஓ மேனுவல் வேரியண்ட்டுக்கும் எஸ்எக்ஸ் மேனுவல் வேரியண்ட்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த வேரியண்ட் வந்து ப்ளேஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த வேரியண்ட்டில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எயிட் இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஸ்மார்ட் எலக்ட்ரிக் சன்ரூஃப் ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. Smart key with push button start stop இந்த ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் Apple CarPlay, automatic climate control இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாடலில் வந்து கொடுத்துருக்காங்க இந்த வேரியண்ட்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய சில எக்ஸிஸ்டிங் வேரியண்ட்ஸ்லையும் சில அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. One point two litre petrol S manual transmission மற்றும் எஸ் ப்ளஸ் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் இந்த ரெண்டு வேரியண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ரியர் கேமரா மற்றும் ஒயர்லெஸ் சார்ஜர் இந்த ஃபீச்சர் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு ஃபீச்சரும் கொடுத்த காரணத்தினால விலையும் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி இரநூறுபாய் கிட்ட நமக்கு வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி one point two litre petrol S O manual transmission வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா smart key with push button start stop இந்த ஃபீச்சர் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து நைட் எடிஷன் அப்படிங்கிற வேரியண்ட்டும் வந்துருக்கு. அந்த வேரியண்ட்லேயுமே வந்து நமக்கு இந்த ஃபீச்சர் வந்து கொடுக்குறாங்க. இதனால் விலை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பதினோராயிரத்தி நூறுரூபாய் கிட்ட வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா one point two litre M P I petrol S O plus adventure manual transmission variant இந்த வேரியண்ட்டில் வந்து smart key with push button start stop feature கொடுக்குறாங்க. ஒயர்லெஸ் சார்ஜர் வந்து கொடுக்குறாங்க. இதனால் வந்து விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்துக்கிட்ட வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. அடுத்து Verna கார்லையும் பார்த்தீங்கன்னா புது வேரியண்ட்டை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. One point five litre turbo G D I petrol S O D C T அப்படிங்கிற ஒரு வேரியண்ட் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி இருபத்தி ஏழு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டிசிடி கியர் பாக்ஸோடு வரக்கூடிய ஒரு அஃபோர்டபுளான வேரியண்ட்டு அந்த வேரியண்ட் வந்து இருக்குது. இந்த வேரியண்ட்டை S X turbo manual transmission, S X O turbo manual transmission இந்த ரெண்டு வேரியண்ட்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து ப்ளேஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த வேரியண்ட்டில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் ஆகுது அப்படின்னா எட்டு இன்ச்சில் வந்து டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுக்குறாங்க. வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் ஆப்பிள் கார்ப்ளே ஃபீச்சர் கொடுக்குறாங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஃபீச்சர் கொடுக்குறாங்க. வயர்லெஸ் சார்ஜர் மற்றும் ரியர் கேமரா இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எஸ் வேரியண்ட் வந்து வெர்னால வந்துருக்கு. அந்த வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும்தான் வரும். இப்போ வந்து ஐவிடி டிரான்ஸ்மிஷனும் நமக்கு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நியூ ப்ரைஸ் வந்து பதிமூணு புள்ளி அறுபத்தி ரெண்டு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி இந்த ஐவிடி வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் நமக்கு வரும் அப்படின்னா ட்ரைவ் மோட்ஸ் வந்து வரும். எக்கோ, நார்மல், ஸ்போர்ட் அப்படின்னு ட்ரைவ் மோட்ஸ் கொடுக்குறாங்க. பெடல் ஷிஃப்டர்ஸும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க.
இப்போ அந்த எஸ் வேரியண்ட்டில் வந்து நமக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மற்றும் ஐவிடி டிரான்ஸ்மிஷன் ரெண்டுலேயுமே வந்து புது ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரிக் சன்ரூஃப் கொடுக்குறாங்க. இதனால் வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக Hyundai Grand i ten Nios இந்த மாடல்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புது வேரியண்ட் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நேம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஓ அப்படிங்கிற நேமில் வந்து லான்ச் ஆயிருக்கு. மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மற்றும் ஏஎம்டி ரெண்டு ஆப்ஷனுமே வந்து கொடுக்குறாங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுத்தோம் அப்படின்னா ப்ரைஸ் வந்து ஏழு புள்ளி எழுபத்தி மூணு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் எடுத்தோம்னா எட்டு புள்ளி இருபத்தி ஒன்பது லட்சம் ப்ரைஸ்லேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த இந்த மாடலில் வந்து என்ன ஃபீச்சர் கொடுக்குறாங்கன்னா எயிட் இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வருது. ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் Apple CarPlay, automatic climate control, smart key with push button start stop இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆல்ரெடியே இருந்த கார்பரேட் அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்லேயும் வந்து அடிஷ்னலாக சில ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்து கொடுக்குறாங்க. இந்த ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மற்றும் ஏஎம்டி ரெண்டுலேயுமே வந்து கொடுக்குறாங்க. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்து புதுசாக ஆட் ஆயிருக்க காரணத்தினால பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜி நிறுவனம் வந்து எம் நைன் அப்படிங்கிற ஒரு ப்ரீமியம் காரையும் வந்து பாரத் எக்ஸ்போவில் வந்து ஷோ பண்ண போகிறாங்க. இந்த காரோட டிசைன் பற்றி சொல்லணும் அப்படின்னா டாலான அப்ரைட்டான நோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக நல்லா ஸ்லிம் ஸ்லிம்மாக இல்லாமல் வித்தாக வந்து வர மாதிரி எல்இடி லைட் பார் வந்து கொடுத்துருக்காங்க. வெர்டிகல் ட்ராப் டவுன் ஆகிற மாதிரி டெயில் லேம்ப்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டிசைன் வந்து ஒரு பாக்ஸி டைப்பில் இருந்தாலுமே கூட அங்கங்கே கர்வ்ஸ் வந்து வருது. ஒரு பாக்ஸி டைப்பில் இருந்தாலுமே நல்ல ஒரு ஸ்போர்ட்டியான லுக்கில் இருக்கிற மாதிரி நமக்கு வந்து ஹைலைட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. டைமென்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா five point two metre length வந்து வரும், ரெண்டு மீட்டர் வித்து வரும், ஒன் பாயிண்ட் எயிட் மீட்டர் வந்து ஹைட் வரும். இந்த கார் வந்து கியாவில் இருக்க கார்னிவல் மற்றும் டொயோட்டாவில் இருக்க வெல்ஃபயர் இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு வந்து போட்டியாக வந்து வரும். ஏன்னா சைஸு மற்றும் டைமென்ஷன்ஸ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த கார்களுக்கு வந்து ஈக்குவலாக தான் வந்து இருக்குது. அதே மாதிரி நமக்கு சீட்டிங் கம்ஃபர்டபுள் அப்படின்னு பார்க்குறப்ப ஏழு சீட்டு எட்டு சீட்டு ரெண்டு லேஅவுட்டும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. நல்ல ஒரு இன்டீரியர் ஸ்பேஸ் வந்து அதிகமாக வந்து இருக்குது. ஃப்ரண்ட்டு மற்றும் ரியர் சீட்ஸில் பார்த்தீங்கன்னா ஹீட்டிங், வென்டிலேஷன், மசாஜ் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஃபோல்ட் அவுட் பண்ணுற மாதிரி ஓட்டோமேன் சீட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பவர்டு ஸ்லைடிங் ரியர் டோர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு சன்ரூஃப் ஃபீச்சரும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. என்டர்டைன்மெண்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ரியரில் வந்து என்டர்டைன்மெண்ட் ஸ்க்ரீன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ப்ரீமியம் ஆடியோ சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. அட்வான்ஸ்டு கனெக்டிவிட்டி ஃபீச்சரும் வந்து வருது. பவர் ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோன்னா தொண்ணூறு கிலோவாட் லித்தியம் அயன் பேட்டரி வந்து கொடுக்குறாங்க. இதன் மூலமாக பவர் வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு ஹார்ஸ் பவரையும் முந்நூற்றி ஐம்பது என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ரேஞ்ச் எடுத்துக்கிட்டோம்னா நானூற்றி முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் வந்து கொடுக்கும். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எம் நைன் அப்படிங்கிற மாதிரி இந்த காரோட பேர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ஆட்டோ எக்ஸ்போவில் மிஃபா நைன் அப்படிங்கிற பேரில் இந்த காரை வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. இந்த கார் வந்து இப்போ நம்ம பாரத் எக்ஸ்போவில் வந்து ஷோ ஆகிறது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விற்பனைக்கு வந்து வரதா இருக்குது. இந்த காரோட எக்ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து வரும். ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா வந்து ஜீரோ சீரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ப்ரோட்டோடைப் கார் மாடல்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ சலூன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து ஜீரோ எஸ்யூவி அப்படின்னு வந்து இப்போதைக்கு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு கார் மாடல்களுமே வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான டிசைனில் வந்து இருக்குது அந்த ப்ரோட்டோடைப் வந்து பார்க்குறப்ப. அதே மாதிரி ஏஎஸ்ஐஎம்ஓ ஓஎஸ் பிளாட்ஃபார்மில் தான் இந்த ரெண்டு கார் மாடல்களையும் நமக்கு வந்து உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கார்களில் வந்து லெவல் த்ரீ அட்டோனா ஆட்டோமேட்டட் டிரைவிங் வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போலாம் வந்து நம்ம லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி லெவல் த்ரீ அடாஸ் டெக்னாலஜி வந்து இந்த காரில் வந்து இருக்கும்னு வந்து சொல்கிறாங்க. அதேமாதிரி சேஃப்டி வைஸும் நம்ம அதேமாதிரி நமக்கு டிரைவிங்கும் வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக வந்து இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போதைக்கு வந்து ப்ரோட்டோடைப் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கார் மாடல்களும் நமக்கு வந்து விற்பனைக்கு வந்து வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எண்டில் வந்து இந்த கார் மாடல்களோட ப்ரொடக்ஷன் வேரியண்ட் வந்து அறிமுகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து அந்த ஜீரோ சலூன் மாடல் பற்றி பார்த்தோன்னா இது வந்து இந்த ஜீரோ சீரிஸுடைய ஒரு ஃப்ளாக்ஷிப் மாடல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ஸ்லீக்காக ஒரு ஸ்போர்ட்டியான டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் ஸ்பேஸ் வந்து ரொம்ப அதிகமாக வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹோண்டோ ஹோண்டா வந்து இதுக்காகவே வந்து டெடிகேட்டட் இவி ஆர்கிடெக்சர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா நார்த் அமெரிக்கன் மார்க்கெட்டில் இந்த கார் மாடல் வந்து விற்பனைக்கு வந்து வரும். அதனை தொடர்ந்து தான் வந்து ஜப்பான், யூரோப், ஏஷியா போன்ற மார்க்கெட்லாம் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து ஜீரோவில் வந்து எஸ்யூவி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மாடலையும் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு வந்து ஜீரோ எஸ்யூவி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் இந்த ப்ரோட்டோடைப்புக்கு வந்து அஃபிஷியல் நேம் என்ன அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ இது வந்து கொஞ்சம் ஒரு பல்கியாக வந்து தெரியுது. இன்டீரியர் ஸ்பேஸ் வந்து நமக்கு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து ப்ரோட்டோடைப் பார்க்குறப்ப தெரியுது. ஒரு மிட் சைஸ் இ எஸ்யூவி காராக வந்து இந்த கார் விற்பனைக்கு வந்து வரும்போது இருக்கும். இந்த ரெண்டு கார் மாடல்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆட்டோமேட்டட் டிரைவிங், அதேமாதிரி ஆட்டோமேட்டட் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், நிறைய வந்து ரோபோட்டிக்ஸ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி.